ஓம் அகத்தி சாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நம்ம என்ன தலைப்பு பார்க்க போகிறோம்? வேதமுனி vethathri maharishi உபதேசித்து தந்த அருள் தவ சூட்சும நிலைகளில் விசுக்தி சக்கரம், தொண்டை குழி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய சக்கரம் தன்மை என்ன, அதனுடைய செயல்பாடு, அதனுடைய பலன், பயன், ஆற்றல் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடத்துல விசுக்தி அப்படின்னு சொல்லுகின்ற அந்த சக்கரத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணிட்டோம் அப்படின்னம்னாக்கா உணவு எடுத்தல் குறையுமானால் சக்தி குறையாது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு குவான்டிட்டி குறைஞ்சிடும், ஆனால் ஆற்றல் அப்படியே தான் இருக்கும். 10 இட்லி சாப்பிட்ருப்போம், இப்போ என்ன பண்ணியிருக்கோம், 6 இட்லி இல்லை 5 இட்லி சாப்பிட்டாவே அந்த ஆற்றல் பேலன்ஸ் பண்ணிடும். ஆகாயம் விண் பற்றி தெளிவான அறிவு கிடைக்கும். ஆகாச சக்தியை பற்றியும் விண் துகள்களை பற்றியும் விண்ணினுடைய அமைப்பு, நுட்ப நிலை இவற்றை பற்றியும் நல்லா தெளிவாக ஆற்றல் பட நமக்கு புரியும். ஆகாயம் உடலில் பாய்ந்து உயிராற்றலாக மாறும். ஆகாச சக்தி நம்ம உடம்புல பாய்ந்து உயிர் சக்தியாக மாறுகின்ற அருள் தன்மை இங்கே நடக்கும். உடல் நலம் சீரடையும். உடல் ஏதாவது பாதிப்பு இருந்துச்சுனாக்கா இந்த சக்கரத்தின் வழியாக பெறுகின்ற ஆற்றல் அந்த குற்றங்களை நீக்கி தரும். மனம் உற்சாகமாகவும் தெளிவாகவும் இருக்கும். மனம் எப்போயுமே சோர்வு இல்லாமல் உற்சாகமாக தெளிவாக எந்த ஒரு சிந்தனை தடுமாற்றமும் இல்லாமல் தெளிவாக இருக்கும். மனம் சக்தி மிகுந்ததாக மாறும். மனோதிடம், மனோசக்தி, மனோ ஆற்றல் பலமாக செயல்படும். பிரபஞ்ச இயக்க ரகசியங்கள் மனதிற்கு எளிதில் புலப்படும். நம்ம கண்களை மூடி தவம் செய்கின்ற பார்க்கின்ற பொழுதே இந்த இடத்துல இந்த விசுக்தி சக்கரம் நல்லா செயல்பட்டுச்சுனாக்கா பிரபஞ்ச மகாசக்தியினுடைய மறைபொருள் சூட்சும ரகசியங்கள் நமக்கு தெரிஞ்சிடும். பேராதார அறிவோடு மனதிற்கு தொடர்பு கிடைக்கும். அறிவு நிலை மேம்படும் அப்படின்றது பிரபஞ்ச மகாசக்தியோடு நம்ம இணையிறதுன்னு ஒரு புறம் இருந்தாலும், பேராதார அறிவோடு எல்லை இல்லாத இன்ஃபினிட்டி லெவலில் இருக்கிற ஒரு பிரபஞ்ச அறிவு, அந்த ஆகாஷிக் ரெக்கார்டு அப்படின்ற அது கூட நமக்கு தொடர்பில் வந்து இறங்கக்கூடிய ஆற்றல் இங்கே கிடைக்கும். அறிவுக்கு நுட்பமும் நுண்ணேற்றமும் கிட்டும். அறிவு வந்து நுட்பமாக செயல்படும், நுண் ஏற்ற நிலையில் அது விழிப்பு நிலையில் இருக்கும். உயிராற்றல் செலவாகும் அளவு குறையும். நம்மளுடைய உயிர் சக்தி, உயிராற்றல் விரயமாகுது இல்லையா, அது குறைக்கப்படும், தடுக்கப்படும். இந்த இடத்துல நல்ல ஆற்றல் மிகுந்த சக்தியாக அது கட்டுக்குள் வைக்க நமக்கு துணையாக நிற்கும். மனதிற்கு நிறைவு எளிதில் ஏற்படும். பேராசை, சினம், கடும்பற்று, உயர்வு தாழ் மனப்பான்மை, முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம், இதை எல்லாவற்றையும் நீக்கி நல்நிலையில் நிறை மனமாக ஒவ்வொரு எண்ண ஓட்டங்களிலேயும் நிறைத்தன்மையை நாம் எடுத்துகிட்டு வர்றதுக்கு பயன்படக்கூடிய ஒரு உற்ற சக்கர நிலை இது. தகைமை உணர்வு எனும் பெருந்தன்மை ஏற்படும். பெருந்தன்மையோடு செயல்படுகின்ற ஆற்றல், அந்த 6 தீய குணங்களிலிருந்து விடுபட்டு பெருந்தன்மையோடு, பரவாயில்லப்பா, நியாயமாக பார்த்தாக்கா அவர் பனிஷ்மெண்ட் எதுனா கொடுத்துடணும்பா, நம்ம மேலே தான் தப்பா, அவர் தூய்மையாக தான் இருந்தார், அவரை போய் நம்ம குறை சொல்லிட்டோம், ஆனால் அவர் பெருந்தன்மையாக மன்னிச்சு விட்டாருப்பா, ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் பெரிய மனுஷன்பா அப்படின்ற அந்த நல்ல பேர் கிடைக்க செய்யும். எல்லாரையும் மன்னிச்சு விடக்கூடிய நிலை, கருணை தன்மை, இதெல்லாம் மிளிரி நிற்கும்.
விரிந்த மனதோடு தாராள மனம் ஏற்படும். தங்கிட்ட 10 ரூபாய் இருக்குது அப்படின்னாக்கா, ஐயோ நமக்கு ஒரு நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்ன ஆகும், இது என்ன ஆகும் அப்படின்ட்டு அதை அந்த புத்தியில் வந்து தடுமாற்ற நிலைகள் இல்லாமல் தாராளமாக கொடுப்பா, நம்ம பார்த்துக்கலாமா, நமக்கு இல்லாத ஆற்றலா அறிவா நம்ம சம்பாரிச்சிக்கலாமா அப்படின்னு கொடுக்கறதோடு மட்டும் இல்லாத வரக்கூடிய ஆற்றலையும் நாம் இயற்கையிலிருந்து அனுபவிக்கலாம். தாராள மனம் அல்ல குறையாதது. ஒரு 10 ரூபாய் கொடுக்க வேண்டிய இடத்துல எடுத்துகிட்டு பரவாயில்லப்பா வச்சுக்குப்பா, கஷ்டப்பட்டு வெயிலில் கஷ்டப்பட்டு வேலை செய்திருக்க, இந்த ஒரு 2 ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தாராள மனம் வரும். மனம் விடுதலை அடையும். பிறருடைய கட்டுப்பாட்டில் இருந்து மனம் விடுதலை அடைந்து விடும். நான் இவருக்கு அடிமை, புலன்களுக்கு அடிமை, அவருக்கு அடிமை, இவருக்கு அடிமை, இது அது அப்படின்னு சொல்லிட்டு அடிமைத்தனத்தில் இருந்து விடுபடுவதற்கு இது பயன்படும். சகிப்புத்தன்மை அதிகரிக்கும். நிறைய பேருக்கு இந்த பேராசை, சினம், கடும்பற்று, உயர்வு, தாழ்மனப்பான்மை, முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம், முக்கியமாக சினம். சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையச்சுடும். அந்த கோப குணம் எதனால் வருதுனாக்கா சகிப்புத்தன்மை இல்லாதனால. அந்த சகிப்புத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு இந்த தவம், விசுக்தி தவம் மேன்மையை உண்டாக்கி தரும். எண்ண தொகுப்பிலிருந்து மனம் விடுபடும். எண்ணங்கள் நிறைய இருக்குது இல்லையா, அந்த எண்ணங்கள் என்னங்க தவத்தில் உட்காந்தா எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாக்கா அந்த எண்ண ஓட்டங்களில் இருந்து மனம் விடுபட்டு ஒரு ஆழ்ந்த மயக்க நிலைக்கு செல்லுகின்ற அருள்நிலை இங்கே தான் சித்திக்கும். கேட்கும் உணர்ந்து கொள்ளும் திறன் கூடும். காது நுட்பமாக செயல்படும். யாராவது அவனுக்கு வந்து என்ன காதுன்னே தெரியலையாப்பா, அது மெதுவாக மனசுக்குள்ளேயே பேசினா கூட அவனுக்கு காதில் கேட்டுது பண்ணுவாங்கல்ல. உணர்ந்து கொள்ளும் திறன், நாம் என்ன உணர்றோமோ அந்த உணரும் திறன். உடலில் ஏதாவது ஒரு சிறிய தூசுப்பட்டால் கூட நமக்கு அது தெரிஞ்சிடும், பிறருக்கு அது தெரியாது. கவனத்தை ஏதோ ஒரு செயலை செய்துட்டு இருக்கும்போது வேகமான ஒரு பொருள் குத்துனாதான் உங்களுக்கு தெரியும். லேசாக தடுக்குதுன்னா காலில் ஏதோ படுது அப்படின்ற அந்த உணர்வு. ஒரு சிறிய கம்பி கீழே இருக்குது, அது காலில் குத்துறது இல்லை, அது மேலே நம்ம காலை வைக்கும் போது ஏதோ கீழே இருக்குது, அது மேலே நம்ம காலை வச்சிருக்கின்ற உணர்வு ஏற்படும். அந்த உணர்ந்து கொள்ளும் திறன் கூடும். எதிர்காலம் அறியும் சக்தி கூட. நமக்கு நம்மளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றது தெள்ள தெளிவாக வெட்ட வெளிச்சமாக நம்ம பார்க்கலாம். வசப்படுத்தும் சக்தி கிட்டும், உலகத்தையே வசப்படுத்தக்கூடிய ஆற்றல். இப்போ ஈஷா யோகா எடுத்துங்க, ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் ஐயா எடுத்துங்க, அப்புறம் அமிர்தானந்தம் ஐயா அம்மா எடுத்துங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த விசுக்தியினுடைய சக்கர நிலை ஆற்றல் பலம் பொருந்தி வல்லமையோடு இருக்கிறதுனால தான் லட்சோதி லட்ச மக்கள் சீஷியர்களாக அங்கே போகிறாங்க. வசப்படுத்தும் சக்தி, அவங்கள பார்த்தாவே வசமாகி நிற்கிற பேச்சு வசம் மட்டும் இல்லை, குரல் வசம் மட்டும் இல்லை, எல்லா வகையிலேயும் செயல்நிலைகள் அவங்களுக்கு மக்களை வசீகரப்படுத்தக்கூடிய ஆற்றல் அந்த இடத்துல கிடைக்கும். கனவுகளின் தீர்வுகள் கிடைக்கும். சார் எனக்கு கனவு வந்துச்சு சார், நேற்று நான் யோசிச்சுக்கிட்டே பார்த்தேன் சார், அதுக்கு எனக்கு பதில் வந்துச்சு சார் அப்படின்னாக்கா அந்த விசுக்தி சக்கரம் யாருக்கெல்லாம் இயல்பாக நல்ல ஆற்றல் பலம் பொருந்திய நிலையில் இயங்குகிறதோ அவர்களுக்கு தனக்கு இருக்கின்ற ஐயங்களுக்கு தன் கனவிலேயே தீர்வுகள் கிடைக்கின்ற அமைப்பு வரும். அது ஏன் வருது, எப்படி வருது, எதனால் வருதுலாம் சொல்ல முடியாது. விசுக்தி சக்கரம் வலிமையாக இருந்துச்சுன்னா கனவுல அவங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இதுதான் ஒரு சூட்சுமமான நிலை. விசுக்தி சக்கரம் விழிப்படைந்தால் என்ன ஆற்றல் பலம் கிடைக்கும்னு நம்ம பார்த்துருக்கோம். மேலும் தொடர்ந்து தவத்தினுடைய பல சூட்சும நிலைகளை நாம் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆசான் அகத்தீசரின் கொத்தடிமை உங்கள் நான். ஓம் சிவாய அகத்தீசாய நம.